என்ன ஆச்சுன்னா, என்னோட வெயினில் போகிற மெடிசன் வந்து லீக் ஆகிடுச்சு என்னோடய வெயின்லேருந்து. ஸோ என்னோடய கை வந்து பேர்ன் ஆகிடுச்சு, எரிஞ்சிருச்சு.
வீல் சேரில் தான் கூட்டிகிட்டு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நடக்கவே முடியாது.
எனக்கு வந்து இவ்வளோ தூரம் முடி இருந்துச்சு, பெரிய முடி இருந்துச்சு. நான் மொட்டை அடித்ததுக்கு அப்புறமா தான் வந்து எனக்கு ஓகே நம்மளுக்கு கேன்சர் தான் வந்திருக்கு.
செழித்தோங்கிய பசுமை நிறைந்த மரம் ஒரே நிமிடத்தில் காய்ந்து கருகியது போல இன்றும் அநேகர் வாழ்வில் எதிர்பாராத திடீர் சம்பவங்களால் அவர்கள் வாழ்வை ஒரே வினாடியில் ஒன்றுமில்லாமல் புரட்டி போட்டு விடுகிறது. ஆம், இதை போன்று வாழ வேண்டிய வாலிப வயது நிறைந்த ரூபவதியான சகோதரி ஜெனிஃபர் வாழ்வை கேன்சர் நோய் ஒன்றுமில்லாமல் அழித்து போட்டது.
நிறைய சிம்டம்ஸ் காமிச்சு, எல்லாம் வந்து ஃபீவர், ரொம்ப அதிகமான ஃபீவர், எப்போ பார்த்தாலும் 106 டிகிரி ஃபீவர் இருக்கும், உடம்பெல்லாம் அப்படியே நடுங்கும், நடக்க முடியாது, உட்கார முடியாது, அந்த மாதிரி ஒரு நிலமையில இருந்தேன். எனக்கு வீட்டில் யாருமே ஃபஸ்ட்டு கேன்சர்னு சொல்லலை. ஆனால் எனக்கு தெரிஞ்சிச்சு எல்லாரும் பிஹேவ் பண்ணுறதை பார்த்து. நான் அப்புறம் ஸ்கேனை பார்த்தேன். அதை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு ஓகே இருக்குது, மேபி இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜாக இருக்கும், நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் இருந்தேன்.
கேன்சர் என்று தெரிந்தவுடன் நிச்சயம் இதை குணப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு மருத்துவமனைக்கு சென்ற இவர்களுக்கு காத்திருந்தது பேரதிர்ச்சி.
ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போனதே எனக்கு வந்து ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட் கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனோடனே அந்த டாக்டர் வந்து ஒரு போர்டில் வரைஞ்சி, இதுதான் உன்னோட லங்ஸில் இருக்க ஒரு கட்டி, இது இல்லாமல் நிறையா இடத்துல கட்டி இருக்குது, உனக்கு 4th stage cancer இருக்குது அப்படின்னு சொன்னோடனே என்னால் நம்பவே முடியல.
நான் என்ன செய்தேன், எனக்கு ஏன் இவ்வளவு கொடூரம் என்று எண்ணி மிகவும் மனம் நொந்து கலங்கி தவித்தாள் அன்பு மகள் ஜெனிஃபர்.
நான் தனியாக உட்காந்து ப்ரேயர் பண்ணேன். ஆண்டவரே, நீங்கள் கொடுத்த உயிர் எங்கள் எல்லாருக்கும், எங்கள் அம்மா அப்பா கருவில் இருக்கும் போதே எங்களெல்லாம் நீங்கள் அறிஞ்சவங்க, நாங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா என்னையும் என் பொண்ணுக்கும் ஒரு அற்புதம் அதிசயம் நடத்தணும், இல்லைன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க பரவாயில்ல, நீங்கள் கொடுத்த உயிர் தான் அப்படின்னு நினச்சிட்டு.
கீமோதெரப்பி அப்போது இந்த ஸ்கார் எனக்கு இது அதனால தான் நடந்துச்சு. என்ன ஆச்சுன்னா, என்னோடய வெயினில் போகிற மெடிசன் வந்து லீக் ஆகிடுச்சு என்னோடய வெயின்லேருந்து. ஸோ என்னோடய கை வந்து பேர்ன் ஆகிடுச்சு, எரிஞ்சிருச்சு. அந்த வலி வந்து நான் வந்து கிவ் அப் பண்ணதில்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அன்னைக்கு வந்து இது போதும், இதோட நிறுத்திக்கலான்ற அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவ்வளோ வலி இருந்துச்சு. இந்த கீமோதெரப்பி சைடு எஃபெக்ட்ஸ்லேருந்து எனக்கு முடி போனதும் ஒரு பெரிய சைடு எஃபெக்ட்ஸ். எனக்கு வந்து இவ்வளோ தூரம் முடி இருந்துச்சு, பெரிய முடி இருந்துச்சு. நான் மொட்டை அடித்ததுக்கு அப்புறமா தான் வந்து எனக்கு ஓகே நம்மளுக்கு கேன்சர் தான் வந்திருக்கு, இனிமேல் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு எனக்கு ஹிட் ஆனதே. நான் ரொம்ப அழுதுருக்கேன். ஒரு 2 மாதம் வந்து என்னை ரூம் விட்டு நான் வெளியில் வரல. யார் என் கூட வந்து பேசினாலும் அவங்கக்கிட்ட பேச மாட்டேன், கத்துவேன், திட்டுவேன், ரொம்ப அக்ரெசிவாக நடந்துட்டு இருந்தேன். சில டாக்டர் என்னன்னா 6 months தான் என்னை உயிரோடவே இருப்பா, இன்னொரு டாக்டர் என்னன்னா 2 வருஷம் தான் உயிரோட இருப்பா அப்படிலாம் சொன்னாங்க. அந்த டைமில் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தோம், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தோம்.
குணமாகி விடுவோம் என்ற நம்பிக்கையும் பொய்த்தது. நிச்சயம் மீண்டெழுவோம் என்ற தன்னம்பிக்கையும் போனது. அன்பு மகள் ஜெனிஃபருக்கு நாட்களை எண்ணியவாறு தன் வாழ்நாளின் இறுதி கட்டத்தை நோக்கிச் சென்ற இவர்கள் கடைசி முயற்சியாக
நான் அப்போ வந்து உடனே இங்கே பெத்தஸ்தாக்கு தான் ஃபோன் பண்ணி ப்ரேயர் பண்ணேன். ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி ப்ரேயர் பண்ணேன். எனக்கு என்ன இதுலலாம் ஆச்சரியம் அப்படின்னா, நான் வந்து என் கஷ்டமாக இருக்கும்போது ஃபோன் பண்ணி ப்ரேயர் பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் அவங்க அதுக்கப்புறம் கால் பண்ணி விசாரித்தாங்க என்னை வந்து.
எனக்கு சுத்தமாக முடியாது. அப்போ மம்மி வந்து அவங்க ப்ரேயர் பண்ணும்போது காதில் வச்சுக்கோ அப்படின்னு கொடுப்பாங்க, அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க. முடிச்சது நாங்கள் அதுக்கப்புறம் அதை விட்டுட்டோம். அதுக்கு அதாவது நெக்ஸ்ட்டு கால் பண்ணல, அவங்களே கால் பண்ணி எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறாங்க. இது வந்து ஒரு சில பேருக்கு அது பெரிய விஷயமா இருக்காது. ஒரு பாயிண்டில் நானும் மம்மி மட்டும்தான் இந்த ஜேர்னியில் இருந்தோம். எனக்கு இருந்த ஆன்சைட்டிலாம் சரியாயிடணும்னு சொல்லிட்டு பெத்தஸ்தாக்கு வந்து இதே அந்த விஷன் சென்டரில் நான் அழுது ப்ரேயர் பண்ணேன். ஸோ நான் வந்து ஜெபம் பண்ணியிருந்தேன், எனக்கு சரியான உடனே நான் இங்கே வந்து சாட்சி சொல்லுவேன்னு சொல்லிட்டு.
ஆம், மரித்த லாசருவையும் உயிரோடு எழுப்பின இறைவன் இயேசு இன்றும் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் கோயம்புத்தூர் காருண்யா நகரில் உள்ள பெதஸ்தா ஜெப கோபுரத்தை நாடி வரும் லட்சக்கணக்கான மக்களின் ஜெபங்களுக்கு, இந்த ஸ்தலத்தில் ஏறெடுக்கப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளாகவும் என் செவிகள் கேட்கிறவைகளாகவும் இருக்கிறது என்ற வேத வசனத்திற்கிணங்க இறைவன் இயேசு பதிலளித்து வருகிறார்.
யாவரும் கைவிட்ட நிலையில் வாழ்நாளின் இறுதிக்கட்டத்தை நோக்கிச் சென்ற அன்பு மகள் ஜெனிஃபர் தன் தாயாருடன் கேன்சர் நோயிலிருந்து விடுதலை பெற இந்த பெதஸ்தா ஜெபகோபுரத்திற்கு பிரார்த்தனைக்காக நேரில் வந்தார். நேரில் வந்த அன்பு மகள் ஜெனிஃபருக்கு இறைவன் இயேசு இந்த கேன்சர் நோயிலிருந்து விடுதலை பெறும் உயிர்ப்பிக்கும் வல்லமையை கட்டளையிட்டார்.
டாக்டர் வந்து இதுக்கு மேலே இந்த பெட் ஸ்கேன் வந்து இப்போ எடுக்க தேவையில்ல, இதோட 6 மாதம் கழித்து எடுத்தால் போதும், இப்போ உனக்கு வந்து கேன்சரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னால் நம்பவே முடியல அந்த டைமில். டாக்டர் சொல்லிட்டாரு, ஆனாலும் என்னால் நம்பவே முடியல. நான் வந்து திரும்பி திரும்பி என்னோட மம்மியை விட்டு கேட்க சொல்கிறேன், அம்மி கேளுங்க ஃபுல்லாக போயிடுச்சான்னு கேளுங்க அப்படின்னா அவர் சொன்னார், ஜெனிஃபர் நீ ஃபுல்லாக க்யூர் ஆகிட்ட, ஒன்றுமே இல்லை, இதுக்கு மேலே நீ வந்து எப்படி உனக்கு என்னெல்லாம் ஆசைப்படுறியோ எல்லா மாதிரியும் இரு, இதுக்கு மேலே நீ 6 months கழிச்சு வந்து ஒரு பெட் ஸ்கேன் எடுத்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னார்.
என் பொண்ணுக்கு எல்லாம் பரிபூர்ண சுகத்தை ஆண்டவர் தந்து ஸ்கேனில் ஒன்றுமே இல்லைன்னு டாக்டர் சொன்னார். சொன்னோடனே எனக்கு ஒரு மாதிரி புல்ல அரிச்சிட்டு நான் ஆண்டவருக்கு தான் நன்றி சொன்னேன். அழுக வந்துருச்சு.
எந்த டாக்டர் வந்து நான் 2 வருஷம் தான் உயிரோடு இருப்பேன்னு சொன்னாரோ, நான் இப்போ ரீசெண்டாக ஹாஸ்பிட்டல் போகும்போது அந்த டாக்டர் என்னை கூப்பிட்டு நான் சரியாயிட்டேன்னு சொன்னோடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். என் கூட வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாரு. என்ன மாதிரி இருக்க நிறையா கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நான் சாட்சியாக நிற்கிறேன், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது.
இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை என்னையும் எழுப்புமே. சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெற செய்யுமே.
Bethesda very close to my heart. ஏன்னா எனக்கு ரொம்ப இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்க ஒரு இடம். நான் திரும்பி திரும்பி இனிமேல் நான் இங்கே வருவேன்.
ஏன்னா நாங்கள் இங்கே வந்து நிறைய ப்ரேயர் பண்ண எல்லாத்துக்கும் உடனே உடனே பதில் கொடுத்தாரு ஆண்டவர்.
ஆம், அன்பு மகள் ஜெனிஃபரை உயிரோடு எழுப்பின இறைவன் இயேசு உங்கள் வாழ்விலும் சூழ்நிலைகள் எதுவாயிருந்தாலும் இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள கோயம்புத்தூர் காருண்யா நகரில் இயங்கி வரும் பெதஸ்தா ஜெப கோபுரத்திற்கு யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். கோயம்புத்தூர் காருண்யா நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.
உங்களோடு சேர்ந்து உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்திற்காக காத்திருத்தல், சரியான வேலை இல்லாமல் இருத்தல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
எங்களுக்கு திருமணமாகி 19-20 வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பெதஸ்தானம் வந்து ஜெப குறிப்பு வந்து எழுதி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு ஜெப வீரர்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஜெபம் பண்ணி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து 2 பெண் குழந்தைகளை கொடுத்து ரொம்ப ஆசீர்வாதமாக என்னை வச்சுருக்காரு.
வருகிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஆண்டவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு வருவார், அவருடைய ஆணிபாய்ந்த கரங்களை வைப்பார், அற்புதங்களை செய்யும் கரங்களை வைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார்.
நடைபெறும் நாள் ஜூலை 7ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்துகள் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் தங்குவதற்கும் மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள 9487846601 என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்தரிக்கும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூலை 7ஆம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.